Tiruchengode ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் 244வது மாதாந்திர கருத்தரங்கம் ரொம்ப சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த 244வது மாதாந்திர கருத்தரங்கத்தில் சுகர்நாடி முறையில் என்னை பேச அழைத்த சங்கத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களும் மற்றும் இங்கே ஏனைய ஜோதிடர்கள் பேசிக்கொண்டு அமர்ந்திருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நிறையா கருத்துக்கள் நம்ம சங்கத்தில் நிறையா பேசிகிட்டே இருக்கிறோம், நிறையா அற்புதமாக பேசுகிறோம். எல்லா முறையும் பேசுகிறாங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது, அதெல்லாம் முறை நல்லது தான். ஆனால் நம்ம முறை என்ன முறை? சுகர் நாடி முறை. இந்த சுகர் நாடி முறை என்ன செய்யும்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த தான் நடந்திருக்கும், இப்படி தான் நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஆணித்தரமான சுகர் நாடி முறை. இப்போ எங்க சுகர் நாடி முறை, இந்த சுகர் நாடிக்கு பின் சுகர் நாடிக்கு முன் அப்படின்னு பிரிச்சுட்டான். ஏன்னு கேட்டுங்க, இப்ப தென்னரசன் பேசினார் இல்லையா, சுகர் நாடியை தொட்டு தான் பேசுறார். இங்க இல்ல, எங்க பேசினாலும் சுகர் நாடியை தொட்டு தான் அவர் பேசுறார். அவர் மட்டும் இல்ல, உலகமே சுகர் நாடியில் தான் பேசுறாங்க. ஆனா கொஞ்சம் மறைச்சு பேசுவாங்க, மறைச்சு கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொண்டாடுவாங்க. ஆனா வழிமுறை சுகர் நாடி தான். ஏன்னா தென்னரசனோட நான் ஒரு 35 ஆண்டுகள் கலந்து உரையாடுகிறேன். நான் சுகர் நாடிக்கு முன் இப்படி பேசுறது அவரு. இப்ப சுகர் நாடியில் அவர் மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள ஜோதிடர்கள் அத்தனை பேருமே சுகர் நாடியை பற்றி தான் பேசுவாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, ராசி கட்டம் நவாம்ச கட்டம், இந்த நவாம்ச கட்டத்தை மேலே போடுவோம், இதில் நாங்கள் போட்டுருக்குறோம். இதே நம்ம திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் கடக ராமசாமி இருக்கும்போது ராசி கட்டம் மட்டும்தான் போட்டுக்குவோம், நவாம்ச கட்டம் போடுறதில்லை. அதை வச்சே ஜோசியம் பலன் சொல்லுவோம் நம்ம, அது பாரம்பரிய ரூல். ஆனா இன்னைக்கு நான் சுகர் நாடி வந்ததுக்கு பின்னாடி அந்த நவாம்ச கட்டம் மேலே போட்டு அந்த அது ஏன் பேசினா, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திர அதிபதியாகவே மாறிடும், அதுதான் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது எங்க சுகர் நாடி. அப்ப இதெல்லாம் துல்லியமா சொல்லுதுன்னா, இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்தை ஏன் கொண்டாந்து போட்டுக்கிறேன்னா, என்கிட்ட நேரடியிலே வந்தாங்க. இவங்க யாருன்னா, இவங்க உடுமலைப்பேட்டையிலேருந்து கணவன் மனைவி வந்தாங்க. ரெண்டு பேருமே உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தாங்க. இப்ப இந்த ஜாதகம் என்ன சொல்லுது ஏது பண்ணுதுங்கிறது உங்களுக்கு விளக்குறேன். இது ஒரு பெண் ஜாதகம், மேலே போடுறது ஒரு பெண் ஜாதகம். 18/6/1967 10:59 PM உடுமலைப்பேட்டையில் பிறந்திருக்கிறாங்க. அவங்களுடைய லக்கணம் கும்ப லக்கணம். லக்கணத்தில் மாந்தி, 2ல் சனி, 3ல் ராகு, 5ல் சூரியன் புதன், 6ல் சுக்கிரன் குரு, 8ல் செவ்வாய், 9ல் சந்திரன் கேது. இது ராசி கட்டம். நவாம்ச கட்டம் தனுசு லக்கணம். லக்கணத்தில் சுக்கிரன் சனி, மகரத்தில் கேது, மீனத்தில் சந்திரன், ரிஷபத்தில் புதன், கடகத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய், துலான்ல குரு, சூரியன் மாந்தி விருச்சகத்தில். பிறந்த காலத்தில் ராகு திசை 4 வருஷம் 3 மாசம் 24 நாள். கும்ப லக்கணம், துலா ராசி, சுவாதி நட்சத்திரம். இப்ப நடப்பு திசை கேது திசையில சூரியன் புத்தி. அவங்கள பார்த்து கணிச்சோன்னு சொன்ன, இந்த ஜாதகம் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு நோயுள்ள ஜாதகம். பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இது ஒரு நோயுள்ள ஜாதகம். பிறந்ததிலிருந்து இன்றைய வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னாங்க. ஆமான்னாங்க. பிறந்தத்திலிருந்து இன்றைய வரைக்கும், பிறந்த காலத்துல அப்பன் தூக்கிட்டு போயிருப்பாரு, குழந்தையாக்கும் போது கடைசியில் நடந்து போகும்போது நடந்து கூட்டிட்டு போயிருப்பாரு. கல்யாணம் பண்ண வரைக்கும் அப்பன் இந்த ஜாதகத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. தாலி கட்டின கணவன் இப்ப கூட்டிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்கிறானே. ஆமா நாங்க ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இது பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு நோய் உள்ள ஜாதகம் அப்படிங்கிறது எங்க சுகர்நாடி முறையில் இருக்கு. சரி, இவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்ற இருங்க பொறுங்க, அப்படிதான் பேசக்கூடாதுன்னு சொல்லிக்குது. இப்பதான் இப்ப யாராச்சும் பேசுனாங்களா? நான் யாராச்சும் நீங்க யாராச்சும் பேசுனீங்கன்னு பேச மாட்டேன். நானே எல்லாத்தையும் சொல்றேன். இது இந்த ஜாதகத்தை எப்படி பார்த்தோம், எப்படி சொல்றோம்னா, இந்த திருச்செங்கோட்டில் போன மாதம் அதுக்கு முந்தின மாதத்துல இந்த நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டீமேரி கொண்டாந்து கொடுத்தாங்க. அந்த கொடுத்த அவங்களுடைய தொடர்பு வருது. இப்ப எப்படின்னா, இவங்க என்ன கொடுத்துட்டு போனாங்களா, இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு முருகேசனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குது அந்த சென்ட்ரல் நம்ம தொடர்பு கொள்ளலான்னு சொல்லி இவங்களை அந்த நோய் கொண்டாந்து விட்டான். இந்த திருச்செங்கோடு ஜோதிடர் சங்க, இந்த திருச்செங்கோட்டில் இருக்கிற நியூட்ரிஷன் சென்டரில் தான் அவங்கள கொண்டாந்து விட்டான். இப்போ நம்ம கணேசன் சொன்ன மாரி 2ஆம் பாவத்தையோ 11ஆம் பாவத்தையோ புஷ்கர நவத்தில் தொடர்பு ஏற்பட்டால் அந்த குறியீட்டை பயன்படுத்தினா 10% 9 நாள் தெரியும் இல்லையா? ஒரே 10 நாள் மருந்து தராங்க. 10 நாளையில அந்த குணம் ஒரு 20% நல்லாயிருச்சு. நாளைக்கு அவங்களும் வரப்போறாங்க, இந்த சென்டர்லையும் அவங்களை பார்க்கலாம். இதெல்லாம் ரெக்கார்டோட சொல்றேன். இப்ப இது வந்து இந்த நோய் வந்து அவங்க எனக்கு போன் பண்ணி நான் தான் கூட்டி வந்து அவங்களை அறிமுகப்படுத்தி அதை பண்ணணும். 20% எனக்கு நோய் நல்லா இருக்குதுங்க, அருமையா இருக்குதுங்க அவங்க சொன்னாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து மருந்து வாங்கிட்டு போனாங்க அதனோட நியூட்ரிஷனோட. அப்ப இந்த தீராத வியாதி, தீராத நோய் அப்படின்னு ஜாதகத்தில் விதிமுறை வேணும்ல. அப்ப லக்னம் என்பது நாம, ஆறாம் பாவம் என்பது என்னது? நோய். இப்ப லக்னம் என்பது நம்ம ஜாதகன், ஆறாம் என்பது நோய். இப்ப எல்லாத்துக்கும் தான் லக்னங்குது, ஆறாம் பாவங்குது. ஏன் எல்லாத்துக்கும் நோய் இல்லை? இப்ப கரண்ட் இருக்குது, லைட் எரியுது, ஏன் நம்மளை சேக்கடிக்கல? கரண்டை தொட்டாதான் சேக்கடிக்கும், கரண்டை தொட்டாதான் சேக்கடிக்கும். அப்ப இதுக்கு தீராத நோய் இருக்குதுன்னா லக்னாதிபதியும் ஆறாம் பாவமும் ஆறாம் பாவத்தில் உள்ள கிரகமும் ஆறாம் அதிபதியும் தொடர்பு இருக்குதா? கரண்ட்ல போய் நேரா கையடிச்சு கையை வச்சோம் தூக்கி எறியுற மாதிரி லக்னாதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்குதா? தொட்டாதான் சேக்கடிக்கும். அப்ப இதுல எங்க சுகர் நாடியில் இருக்குது. நீங்க 1000 முறை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த முறை வராது. இந்த சுகர் நாடி முறையில வரும், நான் சொல்றேன். இப்ப இந்த ஜாதகத்துக்கு வந்து லக்னம் என்ன லக்னம்? கும்ப லக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனி வந்து லக்னத்துக்கு ரெண்டுல ரேவதி காலில் இருக்கிறார். லக்னத்துக்கு ரெண்டுல ரேவதி காலில் இருக்கிறார். அப்ப இந்த லக்னாதிபதி யாரை போய் தொடுறாருன்னா புதனை போய் தொடுறார். இப்படிதான் இங்க சுகர் நாடியில் எடுத்துக்கணும். லக்னாதிபதி யாருடைய காலில் இருக்கிறாரோ அந்த கால அதிபதி போய் தொடுறார், புதனை தொட்டார். அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? அந்த புதன் எங்கிறான்னு பார்ப்போம். அந்த புதன் அஞ்சல, அந்த புதன் யார் காலில் இருக்கிறாரு? அந்த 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 புதன் வந்து குருவோட காலில் இருக்கிறார். அப்ப இந்த சனி பகவான் இந்த புதனை தொட்டு அந்த குருவை தொட்டார். அப்ப லக்னாதிபதி யாருக்கு வந்துட்டாரா? அந்த குரு யாரோட காலில் இருக்கிறார்னா அவர் வந்து சனி காலில் இருக்கிறார். அப்ப 1 6 நோய் பிடிச்சிக்கிச்சு, 1 6 நோய் பிடிச்சிக்கிச்சு. மனிதன் போய் கரண்டை தொட்டா சேக்கடிக்கும். அது போல லக்னமும் லக்னாதிபதியும் ஆறாம் பாவத்தில் உள்ள கிரகமும் ஆறாம் அதிபதியும் இப்படி தொட்டால் சேக்கடிக்கும். எங்க சுகர் நாடியில கிழக்கப்பார், தெற்கப்பார், மேற்கப்பார், வடக்கப்பார். தென்னர் சொன்ன கூட சொல்லிட்டு போனார், ஒரு 5-6 திருப்பி பார்க்கணும்னு. என்கிட்ட ஒரு 5-6 வருஷம் இதை உறுப்பு உள்வாங்கிட்டு இப்ப திருப்புறார். அப்ப சனி பகவான் புதனை தொட்டார், புதன் குருவை தொட்டார், குரு சனியை தொட்டார். அப்ப லக்னாதிபதி ஆறாம் அதிபதி தொடர்பு. அப்ப இதுக்கு ஒரு நோய், தீராத நோய். சரி, என்ன விதமான நோய் என் டம்ளர்ல இருக்கிறது என்ன விதமான நோய் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் என்பது தலை, ரெண்டாம் இடம் என்பது முகம், மூன்றாம் இடம் என்பது கழுத்து சோல்டர், நாலாம் இடம் என்பது மார்பு பின்பக்கம் தோலை, அஞ்சாம் இடம் என்பது மேல் வயிறு, ஆறாம் இடம் என்பது கீழ் வயிறு. ரெண்டு வயிறு இருக்குதா? இருக்குது. அப்ப இவங்கெல்லாம் போய் ஆறாம் பாவ தொட்டதுனால வயிற்றுல பிரச்சனை. ஆமாங்க, நான் பிறந்த காலத்துல இருந்து இன்னை வரைக்கும் Tea சாப்பிட்டாலும் சரி, காபி சாப்பிட்டாலும் சரி, எது சாப்பிட்டாலும் ஒன்று வாய் வழியா வந்துடும், இல்லைன்னா ரெட்டின் போயிருந்துச்சு. அந்த அம்மா பிறந்த முதல் இன்றைய வரைக்கும் என்ன வயசுங்க? 67 பிறந்தா 58 வயசு வரைக்கும் அந்த அம்மா சாப்பிட்டா சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வாந்தி வந்து எடுத்துரும், இல்லையா பாத்ரூம் போயிடும். அந்த அம்மா என்ன சொல்லுது, வாந்தி வந்துட்டா கூட பரவாயில்லைங்க, பாத்ரூம் வழியில போனுச்சுன்னா பொழுதா பொழுது வரைக்கும் பாத்ரூம் வர மாதிரியே இருக்கும். ஆனா போனா வராது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா போவோம். ஏங்க ஒரு மனிதன் நைட்டு போகல இப்படி பதினாலு சிரமப்பட முடியுமா? அந்த அம்மா கண்ணீர் விட்டுச்சாங்க. அப்ப இந்த விதிமுறை சொல்லிட்டு தான் நம்மளோட பத்தி சொல்ல போறேன். அப்ப லக்கணமும் ஆறாம் பாவமும் இப்படி தொடணும். நீங்க பாரம்பரிய முறையிலேயோ மற்ற முறை தான் நான் தப்பு சொல்ல, எங்க சுகர் நாடியில இப்படி தொட்டு பார்ப்போம். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் தொடர்பு ஏற்பட்டா நோய் தீராத நோய் வரும். சரி, அந்த நோய் தீருமா? ஒரு ஏங்க நோயின்னு ஒன்று வருது. இப்ப நானே போறேன், வண்டியில போறேன், கீழே விழுறேன், காயம் ஆயிடுது, அது ஆறிப்போடும்ல. அப்ப நோய் தீரணும்னா இந்த வீடு கொடுத்த கிரகம் இந்த குருவுக்கு இங்க இருந்து லக்னாதிபதி ஆற போய் தொட்டார்ல, அப்ப இதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யார்? சந்திரன். இந்த சந்திரன் ராகுகால். இப்ப சந்திரனும் கேதும் தொடர்பு இருக்குதுங்க ஒரு வீட்டுல. அப்ப சந்திரன் அமித்துல எங்க இருக்கிறாருன்னா இங்க இருக்கிறார். அப்ப விசாகம் 4ஆம் பாதத்துல இருக்கிறார், சுவாதி 4ஆம் பாதம். அந்த சுவாதி 4ஆம் பாதத்துல இருக்கிறார். இந்த கேது யார் காலில் இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா சுவாதி 2ஆம் பாதத்துல இருக்கிறார். அப்ப அந்த சந்திரனும் கேதும் உரைச்சிட்டு தான் போறாங்க, உரைச்சிட்டு தான் போறாங்க.
6 டிகிரிக்குள்ள நெருக்கமா இருக்கு.
அப்ப அந்த சந்திரன் கெட்டு போயிருது.
உடல்காரகன் கெட்டு போயிட்டார்.
அப்ப அந்த நோய் நீங்க பேசாதீங்க, யூடியூப்ல போனா கமெண்ட்ஸ் எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த குருவுக்கு கால் கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவரு பலனை இழந்துருச்சு. அதனால நோய் வந்து உங்களுக்கு தீரவே தீரல. சரி, அடுத்தது இந்த குருவை சுபகிரகங்கள் ஏதாச்சும் பார்க்குதா? லக்ன சுபரோ இயற்கை சுபரோ யாராவது பார்க்குறாங்கன்னா பார்க்கல. இந்த சனி பகவானை யாராச்சும் ஒரு சுபர் பார்க்குறாங்கன்னா பார்க்கல. இப்ப ஒண்ணு குருவை சுபகிரகம் பார்க்கணும். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் சுபகிரகம் தான். அந்த சுக்கிரன் பார்க்கல, சேர்ந்தாலும் பார்க்கதான், பார்வை தாங்க, ஒரு கிரகம் பார்வை தான். அப்ப சுபகிரகமும் பார்க்கல, லக்னாதி சனியும் சுபகிரகம் பார்க்கல, குருவையும் சுபகிரகம் பார்க்கல, அந்த வீடு கொடுத்த கிரகமும் பலன் இழந்துருச்சு. அதனால தீராத வியாதி எப்பவுமே இருந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு ஆமான்னாங்க அவங்க. சரி, இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப பரிகார சக்கரவர்த்தி யார்? தென்னரசு. பரிகார சக்கரவர்த்தி தென்னரசு.
Thennarasan பரிகார சக்கரவர்த்தி தென்னரசுங்கிற உலகம் எல்லாம் தான் தெரியும். அவர் மீட்டிங்கில் ஆயிரம் இடத்துல பரிகாரம் பண்ணா பாவம் வரும், பரிகாரம் பண்ணாதீங்க, பரிகாரம் அத்தனையும் செல்லாதுன்னு நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். என்கிட்ட அவர் எடுத்து பேசிக்கிறாரு. இன்னைக்கு என்ன சொன்னாரு? இன்னைக்கு ஒரு கர்மாவை பரிகாரம் பண்ணி வெள்ளாது விட்டு போயிட்டார். நான் யாராவது கை கொடுத்தார் பரிகாரம் வியாபாரம் இல்லாம வெள்ளாது சொல்லிட்டார். இப்ப சொன்னாரு, ஒரு பரிகாரம் பண்ணி அதை வந்து வெல்ல முடியாதுன்னு இன்னைக்கு மீட்டிங்ல சொன்னார். நாளைக்கு இந்த அஸ்வின் அஸ்ட்ரோ பக்தி சேனல்ல பாருங்க, தென்னரசு பேசுறது பரிகாரம் பண்ணா விலகாது மாறாது அப்படின்னு சொல்லிக்கிறார். அப்ப நான் சொன்னேன், நான் பரிகாரம் சொல்றதல்லம்மா, பரிகாரம் பத்தி நான் பேசுறதில்ல. கோயில்லையோ குளத்துலையோ நீ அர்ச்சனை ஆராதனை பூஜை புனஸ்காரம் எது பண்ணாலும் செல்லாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேம்மா, இதுக்கு பரிகாரம் இல்லைம்மான்னு. அப்ப எனக்கு என்ன இதுதானா அப்படின்னாங்க. பரிகாரம் இல்லாது. ஆனால் இன்னொன்று சொல்றேன், எனக்கு தெரிய இப்போ ஒரு மாச காலமா இந்த இயற்கை காய்கறி வந்து ஒரு பவுடர் மாதிரி உற்பத்தி பண்ணி அதை உலகம் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவில் தான் கண்டுபிடிச்சாங்களாம். அதை எனக்கு வெயிட் குறைக்கணும்னு சொல்லி நான் போய் குறைச்சி 2 கிலோ குறைஞ்சிட்டேன்ப்பா. நான் வெயிட் 2 கிலோ குறைச்சிருக்கிறேன். அந்த வைத்தியம் நீங்கள் பண்ணுமா உங்களுக்கு நல்லாவுன்னு சொல்லி அவங்கள கூட்டு போய் அந்த சென்ட்ரலில் அவங்கள அறிமுகப்படுத்தினேன். இங்கே ஒன்றா கொடுத்தாங்க இல்லையா, இந்த சென்ட்ரலை அறிமுகப்படுத்தி அவங்க நேரிலேயே வந்து அதை வாங்கிட்டு போய் சாப்பிட்டாங்க. 10 நாளைக்கு கொடுப்பாங்க அவங்க அந்த டீ மாரியும் ஒரு கஞ்சி மாரியும், அது பவுடர், அது அவங்களுடைய வைத்தியத்தில் 10 நாள் குடித்த உடனே அந்த வாமிட்டு போகிற நிற்க கொஞ்சம் முழுசா நிற்கல, பாதி நின்னதாகவும் அந்த மோசன் போகிறது பாதி நின்னதாகவும் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ அந்த வைத்தியம் வேலை செய்யுது. அப்போ அது முடிச்ச உடனே மறுபடியும் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போய்க்கிறாங்க. அப்போ பரிகாரம் எங்க இடத்துலையும் வேலை செய்யலை, வைத்தியம் வேலை செய்யுது. வைத்தியம் தான் பரிகாரம். எப்படி? அப்போ இப்போ நீங்கள் இது ஒரு மெடிசன் நோய்க்கு இப்போ வந்து கீழே விழுந்துட்டா ஒரு டிஞ்சர் தடவுறாங்க அந்த காலத்தில், அது வைத்தியம். இதுமாரி ஒரு கீழே விழுந்துட்டா ஒரு நோய் வந்துருச்சு, அடுத்தது ஏதாச்சும் ஒரு பூஜை புனஸ்காரம் பாடம் மந்திரம் தந்திரம் சொன்னால் அது நல்லா வரதில்லை, அது நாங்கள் பார்த்தாச்சு, அதை விட்டுடலாம். அப்போ அவங்களுக்கு இந்த நோய் குணமாகறதுக்கு அந்த இயற்கை வைத்தியம் அது கொஞ்சம் வேலை செய்யுது, அது நல்லாயிரும், அது நல்லாயிருமா. அதுபோல ஒரு ஜாதகத்தில் நோய் என்பது சொல்றது 6ஆம் பாவம் தான். இந்த உலகத்தில் 800 கோடி மக்கள் தாண்டிட்டாங்க. லக்கணம் இருக்குது, 6ஆம் பாவங்குது. ஏன் நோய் தாக்கல்னா லக்கணமும் 6ஆம் பாவமும் நட்சத்திர பரிவர்த்தனை வீடு பரிவர்த்தனை தொடர்பு இருந்தால் அவனுக்கு தீராத வியாதி வரும், தீராத நோய் வரும். அப்போ நீங்கள் அதை சொல்லலாம், இந்த மாரி நோய் வரும், இந்த மாரி தாக்கம் இருக்கும், இந்த மாரி தீருமா தீராதா அப்படின்னா, தீரும்னா அந்த சந்திரன் உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த குருவையோ இந்த சனியோ சுபகிரகம் பார்த்துருந்தா நோய் வரும், தீரும்.
நல்லா இந்த மாதிரிங்க உங்களுக்கு லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் எங்கள் சுகர் நாடி முறையில் தொடர் மாரி நேருக்கு நேர் தொடர் மாரி நீங்கள் ஜோதிடத்தில் ஆய்வு பண்ணால் மட்டும்தான் வரும். லக்னாதிபதி புதங்கால், லக்னாதிபதி சனி புதங்கால், புதன் குருக்கால், குரு ஆறுல சனிக்கால். இப்போ லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் தொடர்பு. இன்னொன்று பாருங்க, நான் சொல்கிறேன், ஆறாம் பாவத்தை உள்ள கிரகம் நோய் தரும். நல்லா இருந்தா நோயை நீக்கும், கெட்டு போச்சுன்னா நோய் தரும். ரெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகமும் திருமணத்தை பண்ணும், ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகமும் திருமணத்தை பண்ணும், 11ஆம் பாவத்தில் உள்ள கிரகமும் திருமணத்தை பண்ணும். இது வந்து இது போல எல்லா பாவத்துல எந்தெந்த கிரகம் இருக்குதோ அது வேலை செய்யும். அப்ப கண்டிப்பாக வேலை செய்யும். அப்புறமேல அடுத்தது இங்க கேபில பேசினார்ல சுவாதி நட்சத்திரத்துக்கு அது ஒரு கூட்டம், அதுக்கு என்ன பலன்னு இது எல்லாத்துக்கும் தெரியும். ராகுக்கு ஒரு பேர் இருக்குது, தார ராகுன்னு ஒரு பேர். இது பாரம்பரிய காலம், அந்த காலத்துலேருந்து உண்டு. இது ராகு சாதாரண சொல்லக்கூடாது, தார ராகுன்னா, தார ராகுன்னு என்ன, கல்யாணம் பண்ண வைக்கக்கூடிய ராகு தான் அவருக்கு பொறுப்பு. தார ராகு கல்யாணம், ராகுடைய உத்தரவு இல்லாம ராகுடைய சப்போர்ட் இல்லாத யாருங்க கல்யாணம் பண்ண முடியாது. இது ஆதியிலிருந்தே உண்டு. தார ராகு பேரு தார ராகு. அப்படி ஒவ்வொரு பாவத்துல எங்கெங்க இருக்குதோ அதை வேலை செய்யும். அப்ப இதெல்லாம் நல்லா ஆகுதா நல்லா இல்லையாங்கிறத அமிஷத்துலையும் பார்க்கலாமா. இப்ப அமிஷத்துல பாத்தீங்கன்னா சந்திரன், இந்த அமிஷத்துல வந்து மிக முக்கியமா நோய் நல்லாமா நல்லாவாங்கிறத தெளிவா பார்க்கலாம். இப்ப இங்க சந்திரன் ஆறாம் அதிபதி, இந்த குரு வந்து ஆறுல இருக்குது, இந்த சனி பகவானும் தொடர்பு இருக்குது, சனியும் இதுவும் தொடர்பு இருக்குது. இப்ப நாங்க சொல்லிருக்கிறோம், ஒரு கிரகத்தை ராகு நவாம்சத்துல, இப்ப இந்த கேது எங்க இருக்குது, இங்க இருக்கு. இந்த கேது எப்படி வரும், பின்ன வரும், இப்படி பின்னாடி வரும். சனி இங்க முன்னாடி போகும். இந்த சனியும் கேதும் தொடர்பு இருக்குது. அப்ப இந்த நோயை தான் தீராது. அடுத்தது இந்த குரு, இந்த சந்திரன் இருக்குது பார்த்தீங்களா, ஆறாம் தேதி சந்திரன், சந்திரனுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்குது, அதனால இதையும் தொட்டுருச்சு. இந்த ராகுக்கு 10ஆம் பாவத்துல குரு இருக்குது, இதையும் தொட்டுருச்சு. அப்ப நவாம்சத்துல தான் நோய் தீருமா தீராதாங்கிறத அழகா சொல்லலாம். எப்பவுமே நவாம்சத்துல இந்த போல கேது இங்க இருக்குதுன்னா ஒரு வீட்டுல இந்த இடத்துல எந்த கிரகம் இருக்கக்கூடாது அப்படின்னா கேது இங்க வரும், இதுக்கு மேல போகும், அந்த தொடர்பு ஏற்படுத்தும் அப்படின்னு. அதே போல இந்த மாரி பார்த்தீங்கன்னா கேன்சர் அப்படிங்கிறத நீங்க ராசியெல்லாம் விட்டுறலாம். நவாம்சத்துல செவ்வாயும் ராகும், இப்ப இங்க செவ்வாய் இங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இங்க ராகு இருக்குது, மீனத்துல ராகு இருக்குது, செவ்வாய் வந்து கும்பத்துல இருக்குது நவாம்சத்துல. இப்ப ராகு என்ன பண்ணு, கீழே வரும், செவ்வாய் மேலே போகும். இப்படி நவாம்சத்துல தொடர்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு கேன்சர் ஏற்படும். அந்த கேன்சர்னால அவங்க நிறைய வைத்திய செலவு பண்ணுவாங்க. அப்ப நவாம்சத்துல பார்த்தோம்னா நோய் தீருமா நோய் தீராதான்னு பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே நிறையா மீண்டுகள் சொல்லிருக்கிறோம், நவாம்சத்துல செவ்வாய்க்கு முன்னாடி ராகு இருந்தால் கேன்சர் வரும், செவ்வாய்க்கு முன்னாடி கேது இருந்தால் அழுக்கு கட்டிகள் உற்பத்தி ஆகும். அப்ப இதெல்லாம் நவாம்சத்துல தீருமா தீராதாங்கிறத அற்புதமா பார்க்கலாம். ராசியில 1 6 எந்த லக்கணத்துக்கும் 1 6 தொடர்பு இருக்கணும், தொடணும். 1 6 தொடர்பு இந்த மாதிரி பார்த்துங்க. லக்னாதிபதி சனி புதங்கால் புதன் குருக்கால் 6 இப்படி தொடர்பு. அடுத்தது நான் இதே மாதிரி ஒரு கும்ப லக்கணம் பார்த்தேன், அந்த ஜாதகம் கூட வச்சுக்கிறேன். சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரம், குரு வந்து சனியோட கால் பூசத்தில். அப்போ 1 6 பரிவர்த்தனை தொடர்பு இந்த லக்கணத்துக்கு காக்கா வலுப்பு தான் சொன்னேன். ஆமானார். அப்ப சனியும் குருவும் அந்த இடத்துல சம்மந்தப்படுறதுனால 1 6 தொடர்பு வந்துருச்சு. இதே மாதிரி தான் அந்த ஜாதகமா. அப்ப இந்த ஜாதகம் அப்ப எப்படின்னா இந்த சனி இங்க எங்க இருந்துச்சுன்னு பண்ணா நீங்க இதை கணக்கு போட்டு பார்க்கலாம். சனியும் குருவும் இங்க இருக்கும்போது இப்பதான் ஒரு 25 வருஷத்துக்குள்ள அந்த ஜாதகம் நான் பார்த்தேன். இந்த ஜாதகனுக்கு 1 காக்கா வலுப்பு, ஆமா காக்கா வலுப்பு இருக்குதுன்னாங்க. அதே மாதிரி 1 6 எந்த ஜாதகத்துக்கும் தொடர்பு ஏற்பட்டு அந்த கிரகம் ரெண்டு கிரக காரகத்தினுடைய வழியாத்தான் நோய் ஏற்படும். அதனால அப்படி நோய் ஏற்படும் போது அந்த நோய் தீருமா தீராதான்னா நவாம்சத்துல போய் அந்த கிரகங்களை ராகு தொடுதான்னு பார்க்கணும். தொட்டா தீராது. ஏதோ ஒரு புண்ணியத்துல ஒரு மருந்து மாத்திரை இதில் பார்த்து நல்லா பண்ணலாம். அப்படி 1 6 தொடர்பு ஏற்பட்டால் நோய் கண்டிப்பாக வரும். 1 6 எந்த விதத்துலையும் தொடர்பு இல்லைன்னா அவங்களுக்கு நோயே வரவே வராது. எல்லாத்துக்கும் லக்கணத்துக்கும் எல்லாத்துக்கும் 6ஆம் அதிபதி இருக்கும். லக்கணமும் 6ஆம் அதிபதியும் தொடர்பு இல்லைன்னா நோய் எப்பவுமே வராது. அதே மாதிரி லக்கணமும் 6ஆம் அதிபதியும் தொடர்பு ஏற்பட்டு அந்த ரெண்டு கிரகத்தையும் நவாம்சத்தில் ராகு கேது கவ்வுதுன்னா தொடுதுன்னா கண்டிப்பாக நோய் தீராது. ஏதோ ஒரு வைத்தியத்தில் ஏதோ ஒரு நல்லா ஆனால் தான், இல்லைன்னா அது இயற்கையில் ஆகாது இப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. 1 6 சம்மந்தப்பட்ட நோய் தான் உண்டாகும். அதேமாரி 1 6 உள்ள கிரகம் தொடர்பு, 1 6 தொடர்பு இல்லைங்க. இப்போ 1 6 தொடர்பு வந்து நோய் வந்துருச்சு. 6ஆம் பாவத்தில் 48 காரகம் இருக்குது, நிறையா காரகம் இருக்குது. அந்த 1 6 நோய் மட்டும் இல்லை, கடை இருக்குது, நமக்கு வந்து சர்வீஸ் வேலை இருக்குது, நமக்குடைய பொருள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி 1 6 தொடர்பு இந்த மாதிரி நோய் வரும். இப்போ 1 6 தொடர்பு இல்லை. மீன லக்கணம் ஒரு உதாரண ஜாதகம் நான் சொல்கிறேன். மீன லக்கணம் 6ல் குரு சுக்கிரன், இவங்க வந்து நின்ற நட்சத்திராதிபதி, இவங்களுடைய தொடர்புலேயே வந்துட்டாங்க. அப்போ 1 6 தொடர்பு இல்லை. நான் பார்த்தேன், நேற்று தான் பார்த்தேன் அந்த ஜாதகம் சொல்கிறேன். மீன லக்கணம் 6ஆம் பாவத்தில் குரு சுக்கிரன் இருந்துச்சு. நான் சொன்னேன், பணம், பொருள், தங்கம், உங்கள் வீட்டில் உள்ள உயிர்காரகம் இதுமாரி எல்லாம் காணா போச்சு, திருட்டு போணுச்சு அண்ணன். நான் அந்த ஜாதகம் கூட வச்சிருக்கிறேன், அடுத்த மாதம் போடுறேன்.
மீன லக்கணம் ஆறாம் பாவம். 1 6 தொடர்பு ஏற்பட்டால் நோய் வரும். 1 இல்லாமல் ஆறாம் பாவம் மட்டும் தொடர்பு ஏற்பட்டு இருந்தால் அது வந்து திருட்டு போகும், காணாம போகும், திருட்டு போகும், பொருள் தொலையும். அப்போ மீன லக்கணம் 6ல் குரு சுக்கிரன் இருந்துச்சு. அப்போ சொன்னேன், உங்கள் வீட்டில் குருன்னா பணம், சுக்கரன்னா வெள்ளி, பொருள், உயிர்காரகத்தில் மனைவி, இந்த மாதிரி எல்லாம் உங்கள் வீட்டில் காணாத போனுச்சான்னே. அவங்க எடுத்தது இதான் சொன்னது பதில். அவர் சொன்னார், எங்கள் வீட்டில் நான் வந்து 1 லட்சம் பணம் வச்சிருந்தேன் காணாமல் போச்சு, நகை வச்சிருந்தேன் காணாமல் போச்சு, துணிமணி வச்சு காணாமல் போச்சு. கடைசியில் அவர் மனைவியே காணாது போயிருச்சான். அவர் மனைவியே காணாது போயிருச்சு. அப்போ ஆறாம் பாவம் திருட்டு பாவம்னு சொல்லலாம். காணாத போக பாவமும் ஆறில் தாங்குது. பொருள் காணாத போகிறதும் அங்கே தான், அபகரிக்கிறது அங்கே தான், திருட்டு அங்கே தான், நோய் அங்கே தான். 1 6 சம்மந்தப்பட்டால் தான் நோய் வரும். 1 6 வந்துட்டால் நோய் வரும். 1 8 வந்துட்டால் திருட்டு தான் சம்மந்தப்படும். திருட்டு, அவ பேர், கெட்ட பேர், கொலை கொள்ளை எல்லாமே ஏற்படும். எப்பவுமே லக்கணத்தோட 6 8 12 தொடர்பு வரக்கூடாது. ஆறாம் பாவத்தோட 8 தொடர்பு வரக்கூடாது. ஆறாம் பாவத்தோட 8 தொடர்பு வந்துட்டா திருட்டு, அவ பேர், கெட்ட பேர், கொலை கொள்ளை, திருட்டு, இந்த மாதிரி அசிங்கம் அவமானத்தை தான் கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாவம் ஏதாவது தொடுது, அது ஏதோட லிங்க் இருக்கு, அது தொடுதுன்னா அந்த காரகத்தால் தான் அது பலன் அளிக்கும். அப்போ 1 6 ஏற்பட்டால் நாங்கள் நோயின்னு சொல்லிவிடுவோம். 6 8 சம்மந்தப்பட்ட திருட்டு, அவ பேர், கெட்ட பேர், கொலை கொள்ளை, இந்த மாதிரி பல விஷயத்தை சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சுகர் நாடி கையில் விளக்கு பிடிச்சிக்கிட்டு பேசுகிற மாதிரி அவ்வளோ சிறப்பான இந்த சுகர் நாடியுடைய அமைப்பு இருக்குது. அதனால் சுபகர பார்வை தான் நான் தான் சொன்னேன், காயமானா நல்லாயிரும் அப்படி சொல்லி இப்போ இன்னும் நிறையா பேசாமல் இருக்கிறாங்க. நான் கம்மி நேரம் தான் பேசியிருப்பேன். ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கும். 20 நிமிஷம் இருக்குமா? ஒரு 20 நிமிஷம் தான் இருக்கும். நான் அரை மணி நேரம் 40 நிமிஷம் நான் பேசக்கூடியது தான். இன்னும் நிறைய பேசுறது இருக்கிறதுனால என்னுடைய இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. சுகர் நாடியினுடைய சூப்பரான விளக்கங்களை தெளிவாக கொடுத்த ஐயா அவர்களுக்கு மாபெரும் நன்றி. அடுத்தபடியாக போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. நன்றி ஐயா.